என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
IL takasiya விஜயோட டைலாக்கு, சரிங்களா?
ஓகே,
இது வந்து டூ கே கிட்ஸ்க்குலாம் அவ்வளோ தெரியாது, நைன்டி கிட்ஸ்க்குலாம் தெரியும். ஏன் இது நைன்டி கிட்ஸ்க்கு மாதிரி ஒரு படமா?
இல்லை டூ கே கிட்ஸ்க்கும் பிடிக்கும், நைன்டி கிட்ஸ்க்கும் பிடிக்கும். அந்த மாதிரி படம் தான் இது.
சரி, இப்போ வந்து டூ கே கிட்ஸ்க்கும் வந்து இந்த ஜாதி மதம்லாம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க.
சரி,
நீங்கள் நாடாருன்றது ஏன் மென்ஷன் பண்ணி வைக்கிறீங்க?
அது என்னோட அடையாளம். என்னன்னா, நான் எங்கேருந்து வர்றேன், எப்பேற்பட்ட இடத்துலேருந்து வர்றோம், என்ன தொழில் என்ன, நாங்கள் எந்த மாதிரி உறவு முறை வச்சுருப்போம், கொள்கைகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னோட அடையாளம். அது சாதி அடையாளத்தை வெளிப்படுத்துறது தப்பு இல்லையா? ஏன் உங்களுக்கு ஆந்திராவில் கவுடான்னு போட்டுக்கிறதே இல்லையா? இல்லை கேரளாவில் மேனன், எத்தனையோ மேனன் இருக்கா, காவியா மேனன் இருந்து நித்யா மேனன் இருந்து எல்லாமே இருக்காங்க. அது ஏன் தமிழ்நாட்டில் போட்டால் மட்டும் ஏன் என்ன பிரச்சனை?
தமிழ் சினிமாவில் இப்போ யாரும் அவ்வளோ போடுறது கிடையாது சார். அது ஏன்னா அது மென்ஷன்
எது இல்லையே, நான் கெஜெட்லேயே நான் கொடுத்துட்ட சட்டம் அப்படி இருந்திருந்தால் எனக்கு கெஜெட்டில் எப்படி நேம் மாற்றிருப்பாங்க?
தமிழ்நாட்டில் ஜாதிகள்லாம் வந்து அவ்வளோ பேசப்பட மாது.
ஜாதியை போடக்கூடாதுன்னு சட்டம் இல்லை தம்பி. நான் சட்டம் தெரிஞ்சவன். உங்கள் நீங்கள் விரும்புனா உங்கள் ஜாதி பேரை போட்டுக்கலாம்.
பயிலோ நானே
இப்போ நீங்கள் தங்கலான்னு ஒரு படம் வருது, கர்ணன் ஒரு படம் வருது, அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா? ஒரு நிமிஷம் சொல்றேங்க. அதுக்காக pa Ranjith வந்து ஜாதி வெறியில் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. பா ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
சினிமாவில் இப்போ நீங்கள் அவர் ஜாதி வெறியர் தான் சொல்கிறீங்களா? சொல்ல வரீங்களா?
யாரு? ஆமா, அவர் ஜாதி வெறி பிடிச்சுதான் படம் எடுக்கிறாரு. நான் சதா நாடார் வச்சிருக்கிறதுனால நான் சாதி வெறியும் கிடையாது.
அப்போ நீங்கள் என்ன இருங்க, இப்போ அப்போ நீங்கள் என்ன பண்ண வர்றீங்க?
என்ன என்ன புரியல?
இல்லை இப்போ அவர்
என்னோட என்னோட இன்னைக்கு சிவநாடார் இருக்காரு, இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர், அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதல் இடத்துல இருக்காரு. அவர் நாடார்னு போடாதனால அவர் எதுவும் அவர் ஜாதி வெறி பிடிச்சவர் ஆயிடுவாரா?
ஆ சரி ஓகேண்ணே, நீங்கள் இவ்வளோ சொல்லிட்டீங்க.